நான் எங்கு வாழ்கிறேன், ஏன் இங்கு வருகிறாய்? இந்த மண்ணை தேடி வந்த கூட்டம் யாவையும் ஆவியெல்லாம் கூடாக்குவேன்.
ஏ பச்சைக்கிளியக்கா, நாளைக்கு காலையில 5 மணிக்கெல்லாம் இங்க இருந்து கிளம்பிடுவோம். அப்பதான் ஒரு சாயந்தரம் போல ஊட்டிக்கு போய் சேர முடியும். சரியாக்கா? சீக்கிரம் கிளம்பிருங்க. வேற அங்க லேட் ஆகுது இங்க லேட் ஆகுதுன்னு நேரத்தை வீணடிச்சு நடக்காதீங்க. என் பையன் வேற ரொம்ப கோவப்பட்டுருவான். அவன் கையில காலில் விழுந்து ஏதோ நம்மளை கூட்டு போக சொல்லியிருக்கேன். சரி பொண்ணு தாயி, நான் கரெக்டா சரியான சமயத்துக்கு கரெக்டா கிளம்பி வந்துடுறேன். ஏ பஞ்சு, சீக்கிரம் கிளம்பிரு சரியா? வேற போற நேரத்துல பாத்ரூம் வருது, அங்க போனோம் இங்க போனோம், கக்கூச போனோம், கக்கூச கழுவணும்ட்டு சும்மா வெறுப்பேத்திட்டு இருக்க கூடாது. கக்கூசு கிக்கூசெல்லாம் காலையில எழுந்து போயிடணும் சரியா? வேற சும்மா வண்டி ஏற நேரத்துல வந்து எனக்கு வயிற்று கலக்குது, மாத்திரையை போடணும் அதை போடணும்ட்டு வெறுப்பேத்திட்டு நடக்க கூடாது. என்ன பொண்ணு தாயி இப்படி சொல்றா? வேற உண்மையை தானே சொல்றேன் மஞ்சி. ஒரு இடத்துக்கு ஒன்று கூட்டு போகவும் முடியாது வரவும் முடியாது. வண்டியில ஏறணும்னு கக்கூசு வருதும்பா, இல்லைன்னா வாந்தி வருதும்பா, இதே வேலை தானே. அதனால தான் சொல்றேன், கக்கூசு போறது வாந்தி எடுக்கிறது எல்லாம் ஒழுங்கா முன்னோட்டியே பண்ணிட்டு கரெக்டாக டாப்பா 5 மணிக்கு கிளம்பி நில்லு. அதுக்கப்புறம் கக்கூசு வருது கிக்கூசு வருதுன்னா விட்டுட்டு அந்தால போயிட்டே இருப்போம். அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் பொண்ணு தாயி, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. என் மொவன் தான் வரானா இல்லையான்னு தெரியல, கேட்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். எங்க அந்த பையன் ஒரு நேரமும் வீட்டில் இல்லை. பொண்டாட்டிக்காரி என்னைக்கு டூருக்கு போனாலும் அன்னையிலேருந்து இவனுக்கு கொண்டாட்டம் தான். இவனும் ஒழுங்கா வீட்டு பக்கம் வர்றதும் இல்லை. ஒரே அங்கே படுக்கிறது இங்கே படுக்கிறது, குடிச்சு விட்டு எங்கேயாச்சும் உருண்டுட்டு கிடக்கான். என்னத்த சொல்ல? சரி சரி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. உன் பையன் வர்றதா இருந்தாலும் கூப்பிட்டுட்டு வா. இவ்வளோ மட்டும் தான் டூர் போவாளோ போல. ஏன் நம்மளும் போறோம் அப்படி சொல்லு பொண்ணு தாயி. வயசாயிட்டுன்னா அந்த ஆளை போட்டுட்டு வீட்டில் சமைக்கட்டுன்னு விட்டுட்டு இவ்வளோ பாட்டுக்கு காலை கிளப்பாளுவே. நம்ம இங்க கிடக்க முடியுமா? நம்மளும் போவோம். போயிட்டு 4 போட்டோ எடுத்து இந்த வாட்ஸ்அப்பு ஸ்டேட்டஸ்ல வச்சு விட்டாதான் இவ்வளோ அடங்குவாளுவே. அதுவும் கரெக்ட் தான் பச்சைக்கிளியக்கா. எனக்கு இப்பவே ஆசையா இருக்கு. சரி, நாளைக்கு காலையில எல்லாம் கரெக்டா கிளம்பிடுறேன்.
ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, அந்த சூரியன் வலிக்கு சேர்த்து உளுந்தது மாமு. என் கண்ணை கட்டி காத்துல விட்டது சாமி சாமி சாமி. சாராயத்தை ஊத்து இச்சன்னல தான் சாத்து, சாராயத்தை ஊத்து ஏ ஜன்னல தான் சாத்து.
ஏ வஞ்சி, அங்க உன் மவனை பாரு, குடிச்சிட்டு ஆடி ஆட்டத்தை பாரு. குடிகார பையன் குடிகார பையன். ஏலே, எதுக்குல இப்படி ஏன் மானத்தை வாங்கிட்டு திரியறா? எதுக்குல இப்படி குடிச்சுட்டு இப்படி ஆடுறா?
அடடா ரம்மு வந்தா ராகம் வரும் இந்தா.
அட கேன பயலே, குடி தலைக்கேறி முத்தி போய் அலையிறான். என்னாலே இல்லை, ஒழுங்கா வீட்டுக்குள்ள போய் படுலே. அதை விட்டுவிட்டு இப்படி தெருவுல ஆடிவிட்டு மானத்தை வாங்காத.
ஏமோ என் பொண்டாட்டி வந்துட்டாளா?
எங்க உன் பொண்டாட்டி ஊர் சோவார போனவா என்ன வீட்டு பக்கம் வர வழியே காணோம். எங்க தான் போய் தொலைஞ்சாலுன்னு தெரியல. அவ்வளோ வரும் சோடி போட்டுட்டு ஒரேடியா போயிட்டாள்வெல்லாம் என்ன எருமனும் தெரியல.
ஐயோ என் பொண்டாட்டிய காணுமே, எவனோ கடத்திட்டானே.
ஆமா ஆமா, இவன் பொண்டாட்டியை காடத்தை வேற செய்யறானுவன். போ அந்தால. ஏலே, நாங்கள் எல்லாம் நாளைக்கு காலையில ஊட்டிக்கு டூர் போறோம். நீ வரியா இல்ல எப்படி?
ஏமோ என்ன சொல்றா, ஊட்டிக்கு டூரா?
ஆமாலே, நாங்க எல்லாரும் போக போறோம். நீ அதான் வரியா எப்படி?
ஏம்மா அங்க வந்தா சரக்கு சரக்கு கிடைக்குமா?
அட கொடுமையே, எந்தெந்த பையன் சரக்கு கிடைக்குமான்னு கேட்கா. சந்தோஷமா நிம்மதியா டூருக்கு போலான்னு பார்த்தா நீ ஒரே சரக்கு தான் வச்சுட்டு தெரியுமா போல. ஏலே, என் மானத்தை வாங்கி தொலையாத. ஒழுங்கா வீட்டுக்குள்ள போ. நீ டூரும் வர வேண்டாம், ஒரு மயிரும் வர வேண்டாம். ஒழுங்கா போலே.
ஏம்மோ என் பொண்டாட்டியும் டூருக்கு போயிட்டா, இப்ப நீயும் டூருக்கு போறேன்னா எனக்கு யாரு சோறு போடுவா? நானும் பேசாம உன் கூட வந்துடுறேன். போற வார இடத்துல அப்பப்போ ஒவ்வொரு பாட்டில் மட்டும் வாங்கி தாங்க போதும்.
அட குடிகார பையன், இவன் திருந்தே மாட்டான் போலயே. ஏ பஞ்சி, ஏன் உன் பையன் இவ்வளோ மோசமா இருக்கான்? என்னத்த பண்றது பொண்ணு தாயி, என் பையன் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி பாட்டுல கையில எடுத்திருப்பானா? என்னைக்கு இந்த புண்ணியவதி என் வீட்டுக்குள்ள வந்தாலும் அன்னையில இருந்து என் பையன் குடிகார பையனா மாறிட்டான்.
அடடா ரமு வந்தா ராகம் வரும் இந்தா, எனக்கு இன்னும் கொஞ்சம் கொண்டா.
அட கடவுளே, குடி போதையில எப்படி ஒளரி ஒளரி பாட்டை படிச்சுட்டு கிடக்கான் பாரு. இவன் எல்லாம் எங்க இருந்து உருப்பட போறான்? ஐயோ ஐயோ. ஏலே, ஒழுங்கா என் கோவத்தை கிளப்பாம ஒழுங்கா உள்ள போயிரு பாத்துக்க. குடிகார பையன், உன்னால இவளுவெல்லாம் என்ன அசிங்கப்படுத்துற மாதிரி பேசுறாளுவே.
அம்மோ கொஞ்சம் சுவாத்தை போட்டு தந்தீங்கன்னா தின்னுபுட்டு நல்லா உறங்குவேன்.
ஏலே, எதுக்குல ஏன்ட்டு கேக்கா? டூருக்கு போனவன் பொண்டாட்டி வர சொல்லி சோறு குழம்புன்னு எல்லாம் உன் தலையில தட்ட சொல்லு, வந்து தட்டுவா.
ஏம்மோ அவதான் நானும் தேவையில்ல என் மாமியாரும் தேவையில்லைன்னு நம்மளெல்லாம் ஒதுக்கி வச்சு விட்டு ஊருக்கு போயிட்டா. இப்ப நான் திரும்ப அவளை போய் தேடி எதுக்கு நான் எதுக்கு கூப்பிடணும்? போனவா இருந்தாலும் போய் தொலைஞ்சவளாவே இருக்கட்டும்.
ஏலே, அப்புறம் நீ தானே என் பொண்டாட்டி எங்கன்னு நீ தானே வந்து கேட்டா? போன வந்தாலும் ஒரே ஐடியா போய் தொலையட்டும்னா வேற எதுக்கு என் பொண்டாட்டி எங்கன்னு கேக்கா?
என்ன பொண்ணு தாயம்மா? ஆ பொண்டாட்டினா வேற கொஞ்சம் பாசம் இருக்க தானே செய்யும். அந்த அக்கறையில தான் கேட்டேன்.
இவன் கிறுக்கே மாதிரி சொன்னதே அழுதுட்டு இருப்பான். நம்ம இவன் கிட்ட இருந்தானா நம்ம கிறுக்காயிருவோம். ஆமா பச்சைக்கிளியக்கா, உங்க மொமெண்ட்ட கேட்டியலா வரேன்னு சொன்னானா? இல்ல பொண்ணு தாயி, என் மோய் வரல. பேத்தி ரெண்டு வாரம் வீட்டுல தான் நடக்காளுவே. அவள பார்த்துட்டு அவன் இருப்பான். அதனால நான் மட்டும் தான் வாரேன். சரி பச்சைக்கிளியக்கா, அதுவும் கரெக்டு தான். பிள்ளைகளை அவ்வளோத்தையும் போட்டு போக முடியாது பத்தியெல்லாம். பெத்தவா தான் அக்கறை இல்லாம பிள்ளைகள் ரெண்டத்தையும் போட்டு டூர் தான் முக்கியம்னு போயிட்டா. நம்மளும் அப்படி இருக்க முடியுமா? ஆமா பொண்ணு தாயி.
அட கடவுளே, என்னாச்சு? இவ்வளவு நேரம் எல்லாம் நேரா தானே தெரிஞ்சது, இப்ப என்ன எல்லாமே தலைகீழா தெரியுது?
சின்ன, எதுவும் தலைகீழ தெரியலடி, எல்லாம் நேரம் கரெக்டா தாண்டி இருக்கு. நம்ம தான் தலைகீழ நிக்கிறோம்.
என்ன இழுவ சொல்ற?
சின்ன, உனக்கு இன்னும் மாதிரி புரியல. நம்ம எல்லாரும் மண்டையை வச்சு நடந்துட்டு இருக்கோம்டி. அந்த பேய் ஏதோ ஏடா கூடமா கோளாறு பண்ணி நம்மளெல்லாம் தலைகீழ நடக்க விடுதுடி.
அட கொடுமையே, இதெல்லாம் ஏதோ கனவு மாதிரிலாம் இருக்கு. எவ்வளவு உண்மையாவே அப்ப நம்ம இப்படிதான் நடந்துட்டு இருக்கோமா என்ன?
ஆமா சின்ன, ஆமா. இந்த பேய் வீட்டுக்குள்ள மாட்டி என்னென்னலாமோ பண்ண வேண்டியதா இருக்கு. இப்படி கடைசியில தலைகீழ நடக்க விட்டுட்ட. ஐயோ, ஏற்கனவே எனக்கு சும்மாயே தலை வலிக்கும். இதுல எப்படி தலைகீழ நிக்க விட்டா மண்டை வலி வலின்னு வலிச்சு உயிரெல்லாம் வாங்குது. ஐயோ, தலை வேற வலிக்குது. இந்த பேய்க்கு அறிவே இல்லை போல, தேவையில்லாத வேலை பண்ணிட்டு கிடக்கே. ஏன் ஒத்தரசா சும்மா கடை பாத்துக்க, பேயெல்லாம் திட்டுற வேலை வச்சுக்கிடாத. ஏற்கனவே நான் ஒருக்கா பேயை திட்டுறதுக்கு தான் என்ன தலைகீழ தொங்க விட்டுச்சு. இப்ப பாரு, ஏற்கனவே நம்ம தலைகீழ தான் தொங்கிட்டு கிடக்கும். இதுல நீ தேவையில்லாம பேசி ஏடா கூடமா வாங்கி கட்டிக்காதடி. அதுவும் கரெக்டு தான். இருந்தாலும் இந்த பேய்க்கு திடீர் திடீர்னு கிறுக்கு பிடிச்சிரும் போல. சரியான கிறுக்கு பேயா இருக்கும் போல. எப்படி தலைகீழ நிக்க விட்டுருக்கு பாரு. ஐயோ, கால் இருந்தா தானடி நடந்து போக முடியும். மண்டையை வச்சு எப்படி நடக்க முடியும்? இந்த பேய்க்கு அறிவு இருக்கா இல்லையா?
4 மணி நான் வேணா பியாய கூப்பிடட்டுமா? நீ வேணா பியாயிட்ட கேளு, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? இருக்கு முண்டமே, நீ எப்படி தலைகீழ நிக்க வச்சிருக்கேன்னு கேக்குறியா?
எதுக்கு நான் கேட்டுட்டு நான் பேய்கிட்ட தருபடி வாங்குறதுக்கா?
தெரியுதுல்ல. அப்புறம் என்னடி வாய்க்கிலேயே பேசிட்டு கிடக்கா, மூடிட்டு கடை.
ஐயோ, இதுக்கப்புறம் என்னால ஒரு நிமிஷம் கூட நிக்க முடியாது. மண்டை வலி வலின்னு வலிக்குதே. ஐயோ அம்மா.
செல்லத்தாய்க்கா, நீங்க அம்மானு கதறினாலும் சரி அப்பான்னு கதறினாலும் சரி, நம்மளுக்கு இதான் நிலைமைக்கா, இதான் நிலைமை.
இருந்தாலும் இந்த பேய்க்கு ஒரு மனசாட்சி வேண்டாம். நம்மளை போட்டு இப்படி பாடா படுத்துது அப்படி நம்ம என்ன பாவம் பண்ணோம்? செல்லத்தாய்க்கா, நம்ம பண்ண பெரிய பாவம் என்னன்னா, இவ்வளோ கூட சேர்ந்துட்டு டூர் பிளான் போட்டோம் பாத்தியலா, அதுதான் நம்ம பண்ண பெரிய பாவம்க்கா. பேசாம வீட்டுல கிடைக்கிறத தின்னுபுட்டு ஒரு மூலையில கறந்துருக்கலாம். தேவையில்லாம வந்து இப்போ தலைகீழ நின்னுதான் மிச்சம். ஐயோ, மண்டைக்குள்ள ஏதோ குத்துதே.
ஏப்ல நீங்களாம் ஏதோ கத்திரிக்காய் சைஸ்ல சொத்து சொத்தோல கிடைக்கிய, உங்கள் வாழ்க்கையே எப்படி இருக்குன்னா நான் இவ்வளோ வளர்த்தி எனக்குன்னு என் கால் எப்படி பப்பரப்பே நிக்குது. அப்ப எனக்கு எவ்வளோ வலிக்கோடி. ஐயோ, கண்ணாடி வேற மேல ஒதுங்குதே, கண்ணும் ஒழுங்கா தெரிய மாட்டேக்கே. எப்ப ஏயக்கோ ப்ளீஸுக்கோ, என்ன பாவம் பண்ணாலும் பரவாயில்ல, எங்களை மன்னிச்சு எங்களை நேரா நிக்க விடுக்க முடியலக்கோ.
சின்ன, இந்த பேய் இப்படி பகல்லையே இப்படி அட்டுழியம் பண்ணிட்டு தெரியுதே, அப்ப நைட்டு நம்மள சும்மா விடுமாக்கோ? செத்தோம், நம்மள தொலைச்சி எடுத்துரும். இதையே என்னால தாங்கிக்க முடியலையே, அப்ப நைட்டுலாம் ஆனா ஐயோ என்னால கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கவே முடியலையே.
ஒருவேளை அந்த பங்களால இருக்க பியாயி ஏதாச்சும் சர்க்கஸ்ல இருந்திருக்குமோ? அதான் இந்த மாதிரி தேவையில்லாம சர்க்கஸ் வித்தையெல்லாம் நம்மளுக்கு காட்டுதோ.
ஆமா, சர்க்கஸ்ல இருந்துச்சுன்னா அது சர்க்கஸ் வித்தையை காட்டி நம்மளெல்லாம் சிரிக்க வைக்க வேண்டியது நடி. அதுக்கு எதுக்கடி நம்மள எப்படி பாடா படுத்துது? அச்சோ, மண்டை வலிக்குதே, மண்டை வலிக்குதே.
சின்ன, இதுக்கு மேல என்னால முடியாது. சின்ன, இதுக்கு மேல என்னால முடியாது. ஐயோ, தலை கீழெல்லாம் ஒரு சைடா கோணிட்டு போகுது. நான் இப்ப உள்ள போறேன், பொத்துன்னு உள்ள போறேன்.
ஏ ஒத்தரசா, கீழே உளுந்து தொலைச்சிடாதடி. அல்ப வயசுல போயிருவேன், அல்ப வயசுல போயிருவேன். வேற நீ வந்து பியாய் மாதிரி தான் சுத்திட்டு கிடக்கணும் பாத்துக்க.
ஏதோ புண்ணியத்துக்கு என் மண்டை நிறைய முடி இருக்கிறதுனால அது ஏதோ கொஞ்சம் மொத்து மொத்துன்னு இருக்கு. ஆனா தலைலாம் சேர்ந்து வலிக்கு. முடி வாய மூடிக்கடி, வாய மூடிக்க. வாயுள்ள பல்லி கரப்பாம்பூச்சி ஈ கொசுன்னு எல்லாம் போயிட போகுது. வாய மூடிக்க. நானாடி மூட மாட்டேங்கிறேன். பதட்டத்துல அதுவே ஆட்டோமேட்டிக்கா திறந்துருது. வேற நான் என்ன தடி பண்றது?
என்ன அந்த பியாய் எவ்வளவு நேரம் இப்படி தலைகீழ நிக்க விடுமோ தெரியலையே.
எம்மாடி பேயி, எம்மாடி பேயி, அப்படி என்னம்மா நாங்க உனக்கு துரோகம் பண்ணிட்டோம்? ஏமா இப்படி எங்களை வாட்டி வதக்கி எடுக்கிறா? ஏதோ தெரியாதனமா உன் வீட்டுக்குள்ள வந்துட்டோம். நீயா எங்களை வெளியே பத்தி விட்டோம்னா நாங்களும் நிம்மதியா இருப்போம், நீயும் நிம்மதியா இருப்போம். தேவையில்லாம எங்களை வந்து வீட்டுக்குள்ள வச்சு ஏமா இப்படி கஷ்டப்படுத்துற? ஏக்கா பேயிட்டு ஏங்கா இப்படி கெஞ்சிட்டு அடக்கிய? கெஞ்சினாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அது நம்மளை வச்சு செய்யணும்னு முடிவு பண்ணிட்டு அதான்க்கா இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டாஸ்கா கொடுத்து சாவடிக்குது. ஐயாவில டாஸ்கெல்லாம் செய்யற அளவுக்கு உங்களும் உடம்புல வேணா தெம்பு இருக்கலாம். ஆனா என் உடம்புல தெம்பு இல்ல. ஏற்கனவே நானே ஒரு வயசான பீஸ், ஏதோ உங்கள கூட எல்லாம் கூட்டணி வச்சு ஏதோ சுத்திட்டு கிடக்கேன். இப்படி இந்த பியாய்கிட்ட இப்படி தலைகீழ நின்று தொங்க விட்டு இப்படி அடி வாங்குறதுக்கு அடி உங்க கூட எல்லாம் வந்து சுத்திட்டு கிடக்கேன். அதான் கொஞ்சம் வயசு தராதாரம் தெரிஞ்சு சேரணுங்கிறது. என் வயசு ஆட்கள் கூட சேர்ந்தா எனக்கு எதுக்கடி இப்படி ஒரு நிலைமை வரப்போகுது? உங்களுக்கு கூட சேர்ந்து நான் டூருக்கு வந்திருக்க மாட்டேன். ஐயோ ஐயோ, என் மாமியாக்காரி படிச்சு படிச்சு சொன்னா கேட்டு தொலைஞ்சனா.
குண்டுக்கு கொழுப்ப பாத்தியா? நல்லா நம்ம கூட சேர்ந்து நல்லா எல்லா திருட்டுத்தனமும் எல்லாம் பண்ணிவிட்டு இப்போ என்னடான்னா இவ்வளவு கூட சேராம இருந்திருக்கணுமா? குண்டு குண்டு சரியான குண்டாவுல இருக்கு.
முடி, எனக்கு வேற அவசரமா ஒண்ணுக்கு வருதுடி. ஒண்ணுக்கு வந்தாலும் சரி, ரெண்டுக்கு வந்தாலும் சரி, இந்த இடத்த விட்டு நவள முடியாது. பேசாம இதே மோண்டு ஊத்து. முடி, நம்ம தான் இப்ப தலைகீழ நிக்கோம்ல, அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். இப்ப நான் மோண்டாலும் என் மூஞ்சிலோடி தானடி வரியும். ஐயா ஆமால, மோண்டு கேட்டு தொலைச்சிடாத. உன் மூஞ்சில வடிஞ்சா பரவாயில்ல, எங்கள் மூஞ்சில எல்லாம் சேர்ந்து வடிஞ்சிட போகுது.
எவ்வளவு ஏற்கனவே இங்க வெறுப்புல நின்னுட்டு இருக்கேன். இங்கேயும் இந்த இடத்தையும் நார் அடிச்சியே வெளுத்து போய் வெளுத்து.
சின்னு, நான் என்னடி பண்றது? அர்ஜென்ட்டா வருதுடி.
அர்ஜென்டா வந்துச்சுன்னா அடக்கி வை பாத்துக்க.
ஐயோ, அடக்கி வைக்கணுமா? என்ன எவ்வளவு நேரம் தாண்டி இப்படியே அடக்கி வைக்கிறது?
எவ்வளவு நேரம் வர தலைகீழ நிக்கமோ அவ்வளவு நேரம் வர அடக்கி வை.
அட கொடுமையே, நிம்மதியா மோளு கூட போக விட மாட்டாளுவோ போலயே.